Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருந்து கிளம்பி போகிறாங்க. ட்ரெஸ் எதுவுமே பேக் பண்ணாமல் எல்லாமே அமைதியாக அப்படியே விட்டுட்டு போகிறாங்க. என்ன உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணாத, அதுக்கு ஒரு காரணம் சொல்லி இங்கே வரணும் நீ பிளான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சித்ரா தேவி கேட்டுட்டு இருக்காங்க. சித்ரா தேவி கேட்டதும் பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இப்போ அங்கேருந்து கிளம்பி ரொம்பவே வருத்தத்தில் கிளம்பி போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணி என் பொண்ணுங்களோட ரெண்டு பேரோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு மயக்க போட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே கீழே விழுந்ததும் எல்லாருமே அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருமே பதறி போறாங்க. பதறி போயிட்டு சித்ரா தேவி உனக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்பவே பதறி போறாங்க. அப்ப கூட சித்ரா தேவி வந்து இவன் நடிக்கிறான் இவன் நடிக்கிறான்னு சொல்லிட்டு சித்ரா தேவி நடிக்கிறானே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உடனே மகா வந்து அம்மா உங்களுக்கு என்னாச்சு, ஏமா இப்படி இருக்கீங்க, அம்மா ப்ளீஸ் கண்ணை திறந்து பாருங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. சூர்யா மகாவுக்கு உதவி பண்ணி கோடீஸ்வரியோட உயிரை காப்பாத்துவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.